வாழ்க்கை என்பது நமக்கு திணிக்கப்பட்ட பாடம்தான். அதற்காக அதை வெறுத்து விடாதே. விரும்பி படித்துப்பார், ஒவ்வொரு பக்கமும் சுவாரஸ்யம்தான். வாழ்க்கையில் விதியின் சதியால் பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். பாம்பு எத்தனை முறை தோலை உரித்தாலும் அது எப்போதும் பாம்புதான். பச்சோந்தி எத்தனை முறை நிறம் மாறினாலும் அது எப்போதுமே பச்சோந்திதான். துரோகம் துரோகம்தான், ஏமாற்றம் ஏமாற்றம்தான். நீ உத்தமனாக வாழ வேண்டாம், ஆனால் எதற்கும் உதவாதவனாக மட்டும் வாழ்ந்து விடாதே. நமக்கு குழிப்பறிக்க யாரும் தேவையில்லை, நாம் விட்டுச் செல்லும் கவனப்பிழைகள் போதும். யாருக்கும் தெரியாது என்றெண்ணி நீ செய்யும் ஒவ்வொரு தவறையும் ஏதோ ஒரு கண் கவனித்து கொண்டுதான் இருக்கும். உலகத்துக்கு 1000 கண்கள். மற்றவர்கள் தட்டி கேட்கவில்லை என்பதற்காக எந்த தவறும் சரியென்று ஆகிவிடாது. காலம் மாறும், காட்சிகள் மாறும். உப்பு தின்னா தண்ணி குடித்துதான் ஆகணும். தப்பு பண்ணா தண்டனை அனுபவித்துதான் ஆகணும். படைத்த இறைவனுக்கு கூட நன்றி செலுத்த மறந்துவிடும் உலகம் இது. இறைவன் படைத்த மனிதன் செய்கின்ற நல்லதுக்கு மட்டும் நன்றியாய் இருக்க வேண்டும் என்று நினைப்பது நம் தவறுதானே. சில சந்தர்ப்பங்கள் உன்னை முட்டாளாக்கலாம், அது பரவாயில்லை. ஆனால் அது உன்னை முடவனாக்கி விடாமல் பார்த்துக்கொள். வாழ்க்கையில் எது நடந்தாலும் சிரித்து கொண்டே கடக்க பழகி கொண்டாலும் சிலர் என்றோ பேசிய வார்த்தைகள் இன்றும் மனதை ரணமாக்கி கண்களின் வழியே வெளிப்படத்தான் செய்கிறது. எல்லோர் வாழ்விலும் நாம் மரத்தடி வேராக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். உலகில் மிக எளிமையானது பிறரிடம் குறை காண்பது. உலகில் மிக கடினமானது தன் குறையை தானே உணர்வது. புரிந்தும் புரியாத மாதிரி இருப்பவர்களிடம் நீங்கள் தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்க பழகிக் கொள்ளுங்கள். நிம்மதியை இழப்பதும் தனிமையில்தான். சில நேரங்களில் நிம்மதி கிடைப்பதும் தனிமையில்தான். பெருமையாக வாழ்ந்து காட்டுங்கள், தவறில்லை. ஆனால் அடுத்தவர் முன் பெருமைக்கு வாழ்ந்து காட்டாதீர்கள். அவமானமும் ஏமாற்றமும் தான் மிஞ்சும். உன்னை போல் யாரையும் பார்த்ததில்லை என்பதில் தொடங்கி உன்னை மாதிரி 1000 பேர் கிடைப்பாங்க என்பதில் முடிகிறது வாழ்க்கை. அதிகம் சிந்திப்பவன் அதிகம் அவமானங்களை கடந்திருப்பான். அதிகம் பேசுபவன் அதிகம் ஏமாற்றப்பட்டிருப்பான். அதிகம் மௌனம் காப்பவன் அதிகம் அனுபவங்களை பெற்றிருப்பான். எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ளபோது நீ நடந்து கொள்ளும் முறையும் உன் வெற்றியை தீர்மானிக்கிறது.
எதையும் யாரும் இன்னொருவருக்கு கொடுத்துவிட முடியும். ஆனால் இந்த நிம்மதியை மட்டும் மனிதன் தன்னிடமிருந்தேதான் பெற்றுக்கொள்ள முடியும். நீ அடுத்தவர்களுக்கு எதை கொடுக்கிறாயோ அதையே வட்டியும் முதலுமாக ஆண்டவன் தருகிறான். அன்பானாலும் சரி, துரோகமானாலும் சரி. மனிதன் மிகவும் வினோதமானவன். மற்றவர்களை ஏமாற்றுவதில் வாழ்வை ஆரம்பிக்கிறான், தன்னை ஏமாற்றிக் கொள்வதில் முடிக்கிறான். எதையும் யாரும் இன்னொருவருக்கு கொடுத்துவிட முடியும். ஆனால் இந்த நிம்மதியை மட்டும் மனிதன் தன்னிடமிருந்தேதான் பெற்றுக்கொள்ள முடியும். திட்டமிட்டு ஏமாற்றும் சதிகார கூட்டம் கூடவே இருந்தால் நீ எவ்வளவு பெரிய அறிவாளியாகவும் உழைப்பாளியாகவும் இருந்தும் எந்த பயனும் இல்லை. எத்தனை தடைகள் வந்தபோதும் தனது இரையின் மேல் கொண்ட கவனத்தை சிதறவிடாமல் தனது இலக்கை நோக்கி பயணித்து வெற்றி பெறும் கழுகிடம் இருந்து கற்றுக்கொள்வோம் விடாமுயற்சியையும் தன்னம்பிக்கையையும். தேவையில்லாத மூன்று செயல்கள்: கடந்து போனதை நினைத்து இடிந்து போவது, அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது, அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து நம் நிம்மதியை இழப்பது. நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், தப்பில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பி கூட பார்க்கக்கூடாது. வாழ்க்கையில் துன்பங்கள் இலவசம் போன்றவை, தானாகவே நம்மை தேடி வரும். ஆனால் இன்பங்கள் விலைமதிப்பற்றவை, நாம் கடுமையாக போராடிதான் வாங்க வேண்டும். தனிமை என்பது யாரும் இல்லாமல் இருப்பது அல்ல. நம்மை சுற்றி எல்லோரும் இருந்தாலும் நமக்காக யாரும் இல்லை என்று உணர்வதே. கொடுத்தும் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான். கொடுக்கும் போதும் எடுக்கும் போதும் நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதை பொறுத்ததுதான் நம் வாழ்க்கை எவ்வாறு அமைய வேண்டும் என்று இறைவன் தீர்மானிப்பான். சூழ்நிலைகள் எந்த நேரத்திலும் மாறக்கூடும். இந்த வாழ்க்கையில் யாரையும் மதிப்பிடவோ காயப்படுத்தவோ வேண்டாம். நீங்கள் இன்று சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம், ஆனால் காலம் உங்களை விட சக்தி வாய்ந்தது. நீயாக வாய்ப்புகளை தேடி போகாவிட்டாலும் உன்னை தேடி வரும் வாய்ப்புகளை தவற விடாதே. எது உன்னை தேடி வருகிறதோ அது மட்டுமே உனக்கானது. ஏளனமாக பேசியவர்களை ஏணியாக வைத்துக்கொள். உன் வாழ்க்கை எட்ட முடியாத தூரத்தில் சென்றுவிடும். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். எல்லோர் வாழ்விலும் நாம் மரத்தடி வேராக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. நாளை என்ன செய்யலாம் என யோசிக்கலாம், ஆனால் நாளை என்பது நடக்குமா என யோசிக்காதீர்கள்.
அது நிம்மதியை கெடுத்துவிடும். அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது உன் வாழ்க்கை. நிம்மதியாக இருக்க ஆசைப்பட்டு எதையும் தேடி அலையாதே. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள். நிம்மதி உன்னை தேடி வரும். கடவுள் உங்களை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீங்கள் அவரை நம்புங்கள். ஏனெனில் இரண்டு விஷயங்கள் மட்டுமே நடக்கும். ஒன்று, அவரே காப்பாற்றுவார், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுக் கொடுப்பார். படித்தால் வாழ்க்கையை மாற்ற முடிகிறதோ இல்லையோ, உங்களின் வாழ்க்கை பற்றிய பார்வையை மாற்றலாம். மீண்டும் பிறப்போம் என்பது உறுதியில்லை. உயிர் உள்ளவரைதான் நட்பு, பாசம் எல்லாம். பிறகு மிஞ்சுவது மகிழ்ச்சியான நாட்களின் நினைவுகள் மட்டுமே. வாழும் வரை சிரித்த முகத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வோம். நல்ல உள்ளங்களை சேகரிப்போம். முயற்சி திருவினையாக்கும்.